சென்னை கிழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துறைமுகம் சட்டமன்ற தொகுதியிலே சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு வருகை தந்து கிறித்தவ பெருமக்களை சந்தித்து இந்த அருமையான மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களிலே நம்மோடு பங்கு கொண்டு நம்மையெல்லாம் வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், திராவிட இளவல் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றவர், நம் நெஞ்சங்களெல்லாம் நிறைந்த ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களுடைய அருமார்ந்த பேரன், நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய அன்பு மகன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த இனிய நிகழ்வை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் கிறித்தவ பெருங்குடி மக்களோடு தன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரர், தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்களே, இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் மேனாள் ஒன்றிய அமைச்சருமான என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் தயாநிதி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பேராயர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி மன்றங்களுடைய பிரதிநிதிகளே, குருமார்களே, அருட்சகோதரர்களே, அருட்சகோதரிகளே, இந்த விழாவிலே பங்கு கொள்வதற்காக ஆயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற கிறித்தவ சொந்தங்களே, இந்த அருமையான நிகழ்விலே ஒவ்வொரு ஆண்டும் வந்து கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள தவறாத நம்முடைய அன்பிற்குரிய முதலமைச்சர் வழியாக இது நம்முடைய துணை முதலமைச்சரை நாம் பார்க்கிறோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழக அரசியலை அருகே இருந்து பார்க்கக்கூடியவன் என்கிற முறையிலே இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற போது உண்மையிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களை தள்ளி நின்று பார்த்து, பிறகு தலைவர் கலைஞரோடு அருகிலே இருந்து பணியாற்றி அவர்களை தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சரோடு அவர்கள் ஆற்றுகின்ற பணியிலெல்லாம் உடன் நின்று அவர்களையும் பார்த்து இந்த வழியிலே இந்த மூன்றாவது தலைமுறையாக நம்முடைய துணை முதலமைச்சரும் அதே கொள்கை தடத்திலே பயணிக்கின்ற போது உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேற்று முன்தினம் என்று எண்ணுகிறேன், கோயம்புத்தூரிலே நடந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்திலே அவர் ஆற்றிய உரையும் அவர் சொன்ன கருத்துக்களும் கோயம்புத்தூர் மக்களை மட்டும் சிந்திக்க வைக்கவில்லை.
பத்திரிகையிலே படித்தவர்களுக்கெல்லாம் அவர் ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன முதல் வார்த்தையிலே அந்த கட்டடமே அதிர்ந்து போனது. நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று ஆரம்பித்தார் அவர். மண்டபமே அதிர்ந்து போன வேளையிலே திரும்ப சொல்கிறார், உள்ளபடியே நான் கிறிஸ்தவன் தான். அந்த அற்புதமான கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அன்பை கொண்டாடுகின்ற, இயேசுவை வழிபடுகின்ற கிறிஸ்தவனாக நான் என்னை அடையாளம் கண்டு கொள்கிறேன். என்னை இந்துவாக பார்க்க விரும்புகின்றவர்களுக்கு என்னை இஸ்லாமியனாக அடையாளப்படுத்த நினைத்தால் அந்த இஸ்லாமியனாகவும் என்னை அடையாளப்படுத்த விரும்புகிறேன். நான் எல்லா மதங்களுக்கும் பொதுவானவன், நான் எல்லோரையும் நேசிக்கின்றவன், எல்லா மதங்களையும் தமிழர்களுடைய மதங்கள் தமிழர்கள் என்கிற முறையிலே அணுகக்கூடிய மகத்தான கடமையை செய்கிறவன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். என் அருமை நண்பர்களே, இந்த நாட்டினுடைய அரசியல் எப்படி போகிறது என்பதை பற்றியெல்லாம் விவரிக்கிறார். அடையாள அரசியல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனையும், ஒவ்வொரு தலைவரையும், ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியையும் அவர் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை வைத்தல்ல, அவருடைய தகுதிகளை வைத்தல்ல, அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த சாதியை சார்ந்தவர் என்பதை போல ஒரு கோணத்தை இன்று இந்திய அரசியலிலே அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். பெரும்பான்மை மதத்தை சிறுபான்மை மதத்திற்கு எதிராக கட்டமைக்கிறார்கள். இந்த நாட்டின் சிறுபான்மை சமூகத்தை பெரும்பான்மை மக்களுக்கு எதிரியாக கட்டமைத்து அதன் மூலமாக ஒரு வாக்கு வங்கி அரசியலை உருவாக்க நினைக்கிறார்கள். இந்த கொடுமையான சூழ்நிலையிலே சிறுபான்மை மக்களோடு நிற்கின்ற தலைவர்கள் என் அருமை நண்பர்களே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள்தான். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினுடைய அடிப்படையிலே செயல்படுவது. பெரும்பான்மையின் அடிப்படையிலே செயல்படுகிற ஒரு ஜனநாயகத்திலே பெரும்பான்மையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிராமல் சிறுபான்மை மக்களை பற்றியும் கவலைப்படுகின்ற ஒரு அரசியல் பண்பாடு, ஒரு அரசியல் நாகரிகம் தமிழகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்த மகத்தான அரசியல் நாகரிகம். அதை பட்டு போகாமல் தொட்டு தொடர்கின்ற அடுத்த தலைமுறை, ஒவ்வொரு தலைமுறையும் தனக்கு வேண்டிய தலைவர்களை அடையாளம் கண்டு கொள்கிறது. ஒவ்வொரு தலைமுறைக்கான தலைவர்களும் உருவாக வேண்டும். உருவாகின்ற தலைவர்கள் நாம் கொண்டாடிய பாரம்பரியத்தை, கொண்டாடிய கலாச்சாரத்தை, நாம் வழிவந்த மரபுகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். இன்று கொள்கை தெளிவுள்ள தலைவராக நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. இந்த அகில இந்தியா முழுவதுமே அவரை திரும்ப பார்க்கிறது. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடக்கிறது. சனாதனத்தை பற்றி அவர் பேசிய வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் நடக்கிறது. அந்த வழக்கிலே அவரோடு நானும் ஐந்தாவது எதிரியாக சேர்க்கப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் அந்த கொள்கைகளுக்கெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல், அரசியல் வெற்றி தோல்விகளை பற்றி அல்ல, கொள்கையினுடைய வெற்றியை பற்றி மட்டுமே கவலைப்படுகின்ற ஒரு அரசியல் தெளிவுள்ள தலைமை வேண்டும். அந்த தலைமையை நாம் ஆதரிக்க வேண்டும். நான் வரும்போது பார்த்தேன், ஒரு பக்கம் போஸ்டர் சேகர் பாபு கொண்டாடுகின்ற கிறிஸ்துமஸ் விழா, அதுக்கு பக்கத்துல சேகர் பாபு கொண்டாடுகின்ற ஐயப்பன் குரு பூஜை, ரெண்டும் பக்கத்திலே பக்கத்திலேயே ஒட்டப்பட்டிருக்கிறது. என் அருமை நண்பர்களே, இதுதான் திராவிட அரசியல் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார் அல்லவா? அதுதான். ஒரு மதத்திற்கான ஒரு தலைவர் மட்டுமே இருக்க முடியாது. நமக்கு வேண்டிய தலைவர்கள் யார் என்று சொன்னால், பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற சிறுபான்மையினரை பாதுகாக்கின்ற தலைவர்கள் தான் நமக்கு வேண்டும். அத்தகைய தலைவராக அவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். ஒரு நீண்ட நெடிய பயணத்தை துவங்க இருக்கிறார். இன்று தமிழகத்திலே இருக்கின்ற ஏறக்குறைய பத்து விழுக்காடு கிறித்துவ மக்கள் தொடர்ந்து தலைவர் கலைஞரோடு நின்றிருக்கிறோம். கடந்த மூன்று ஆண்டுகளிலே திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய முதலமைச்சர் சிறுபான்மை மக்களுக்கு செய்திருக்கின்ற பணிகளை எல்லாம் நாம் விரல் விட்டு எண்ணி அதை மதிப்பிட்டு விட முடியாது. நமக்காக இங்கே இருக்கின்ற தேவாலய பணியாளர்களுக்காக ஒரு வாரியத்தை உருவாக்கி கொடுத்தார். நம்முடைய கல்வி நிறுவனங்கள் அந்த சான்றிதழ்களை வழங்க வேண்டும் என்பதற்காக அதற்காக ஒரு தனி ஏற்பாடு வேண்டும் என்று கேட்டோம். அதற்கான ஏற்பாடுகளை வழங்கி இன்று மைனாரிட்டி எஜுகேஷனல் ஸ்டேட்டஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சான்றிதழ்களை வழங்கக்கூடிய முறையை மிக இலகுவாக்கி கடந்த வாரம் நூத்தி ஐம்பத்தி மூன்று நிறுவனங்களுக்கு நம்முடைய முதலமைச்சரே தன்னுடைய கைப்பட அந்த சான்றிதழை வழங்கியிருக்கிறார். புராதன தேவாலயங்கள், நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தேவாலயங்களுக்கு பழுது பார்ப்பதற்கு பணம் வேண்டும் என்று கேட்டபோது தாராளமாக அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். கீழ்ப்பாக்கம் நம்முடைய சி எஸ் ஐ தேவாலயத்திற்கு நான்கு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். எடைக்காட்டூர் தேவா இயேசுவின் திருஹൃதய தேவாலயத்திற்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். கடலூரிலே தேவாலயத்திற்கு ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இப்படி அள்ளி அள்ளி தெளித்து சிறுபான்மை மக்களுடைய தேவைகளை ஆராய்ந்து அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற இந்த அரசுக்கு நன்றி உடையவர்களாக இருக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவர்கள் தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பது இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு என்பதற்காக அல்ல, ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பு என்பதுதான் மிகப்பெரிய முக்கியம். எங்கே சிறுபான்மை மக்கள் மதிக்கப்படுகிறார்களோ, எங்கே சிறுபான்மை மக்கள் மாண்போடு வாழ்கிறார்களோ, எங்கே சிறுபான்மை மக்கள் தங்கள் உரிமைகளை தயக்கமின்றி கொண்டாடுகிறார்களோ, அதுதான் உண்மையான ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை வழிப்படுத்துகின்ற தலைவராக நம்முடைய திராவிட இளவல் உருவாவதை பார்த்து எங்களை போன்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம். அவரை வாழ்த்துகிறோம். இந்த நல்ல நாளில் எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கு நீண்ட நெடிய ஆயுள், நல்ல உடல் நலம், உளநலம், மகிழ்ச்சியோடு மக்களுக்கு மேலும் மேலும் தொண்டாற்றுகின்ற அந்த ஆர்வம், இடைவிடாத உழைப்பு, இதற்கான நலனையும் சூழலையும் உங்களுக்கும் உங்கள் அருமை தந்தையாருக்கும் தந்திட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.